பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட பிரச்சனைகள், பலதரப்பட்ட வேலைகள். இதுக்கு நடுவில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்சால் டெய்லி லைஃப்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டிப்பு, நம்ம வீட்டில் தேங்காய்லாம் உடைக்கணும்னா சில பேர் வீடுகளில் ஜென்ஸ் கிட்ட கொடுத்து உடைப்போம். ஏன்னா தேங்காய் உடைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் நம்ம வீட்டில் பெரிய பெரிய அருவா கத்திலாம் இல்லாத சமயத்தில் நூல் இருந்தால் போதுங்க, ரொம்ப சுலபமாக தேங்காயை ரெண்டாக உடைக்க முடியும். அது எப்படின்னு தான் முதல் ஐடியா பார்க்க போகிறோம். முதல்ல தேங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. தேங்காயில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். அதன் பிறகு உங்ககிட்ட இருக்க நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலை தேங்காயோட நடுப்பகுதியில் நல்லா ஒரு 4-5 முறை இந்த மாதிரி டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற இடிகள் எடுத்துக்கோங்க. அந்த இடிகளை நூல் சுற்றின இடத்துக்கு மேலே வச்சு நல்லா தட்டி கொடுங்க. ஒரு ஒரு முறை தட்டும் போதும் ரொட்டேட் பண்ணி தட்டுங்க. இது போல் செய்கிறதுனால தேங்காய் ரொம்ப ஈஸியாக உடையுங்க. அது மட்டும் இல்லை, தேங்காய் நல்லா சரி பாதியாக உடஞ்சி வரும். சில நேரம் நம்ம உடைக்கும் போது கோணல் மாணலாக வரும். அது போல் இல்லாமல் நூல் பயன்படுத்துறதுனால ஈஸியாக உடைக்கவும் வரும், நல்லா சரி பாதியாகவும் உடைக்க வரும். அடுத்த டிப்பு, நம்ம பீரோ கபோர்ட்லலாம் துணி மடித்து வைக்கும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப குறைவான இடத்துல நிறைய துணிகள் அடுக்கி வைக்கலாம். இப்போ நம்ம போடக்கூடிய நைட் ட்ரெஸ் எடுத்திருக்க, நைட் ட்ரெஸ்ஸோட டிஷர்ட் எடுத்திருக்க, அதுக்கு நடுவில் போடக்கூடிய பேண்ட் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நடுவில் பேண்ட்டாக மடித்து வைங்க. இப்போ இந்த டிஷர்ட்டோட ரெண்டு சைடையும் அந்த பேண்ட்டு கவர் பண்ணுற மாதிரி இது போல் ஈவனாக மடிச்சுக்கோங்க. நல்லா கைகளால் லேசாக தேய்ச்சி கொடுத்துட்டு மேலேருந்து ஒரு மடிப்பு மடிச்சிங்கன்னா மேலே இருக்க காலர் பகுதியில் ஒரு பாக்கெட் போல் இருக்கும். அது கீழே இருக்க மடிப்பு அதில் நுழைச்சி விட்டிங்கன்னா இது போல் லாக் ஆகிடும். இதனால துணி மடித்து வச்சா கலையாது. அது மட்டும் இல்லை, பீரோ கபோர்டில் வைக்கும்போது நிறைய இடத்த அடைக்காது. பீரோ கபோர்டு மட்டும் இல்லைங்க, நம்ம ட்ராவல் பண்ணும்போது பேக்கில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நீங்கள் தைராய்டு டேப்லெட் போடுறீங்களா, இல்லைன்னா சுகர் டேப்லெட் போடுறீங்களா, இல்லை பிபி டேப்லெட் போடுறீங்களா? இந்த மாதிரி தினசரி வாழ்க்கையில் டெய்லி டேப்லெட் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒருத்தர் இருப்பாங்க. அதனால இந்த ஐடியா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட உடல் நலத்துக்கு ரொம்ப அவசியமான இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு javvarisi எடுத்திருக்கேன், மாவு javvarisi எடுத்திருக்கேங்க. இந்த javvarisiயில் நிறைய சத்து இருக்குது. இதை நம்ம இது போல் வாரம் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாதம் 2 முறைன்னு பயன்படுத்தணும். இது நம்ம உடம்புக்கும் வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. இந்த javvarisiயை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ண javvarisiயில் கரெக்டாக அந்த javvarisi மூழ்கிற அளவு குடிக்கிற தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. நல்லா ஊறின பிறகு இதை நம்ம பயன்படுத்தணும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் பயன்படுத்தும் போது இதோட பலன் உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த javvarisi ஊறி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. தொட்டு பார்த்தா அது லேசாக இந்த மாதிரி அமுங்கணும், நல்லா உங்களுக்கு மசிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சோறு எப்படி பிசைவோம் அது போல் இந்த javvarisiயை 1 2 3 நல்லா மிக்ஸ் பண்ணி இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. javvarisi பிசைஞ்ச பிறகு இது கூட கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். அடுத்தது 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதில் சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் கைகளில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த javvarisi மாவை குட்டி குட்டியான உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன பால் போல் உருட்டி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது போல் அந்த மாவை நீங்கள் நல்லா உருட்டி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் அந்த தட்டோடு வைக்கிறதுனால இட்லி பாத்திரத்தை கவிழ்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த javvarisi உருண்டைகளை அந்த தட்டோடு சேர்த்து உள்ளே வச்சிடுறேன். இது ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் ஆவியில் வேக விடணுங்க. ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். இது கரெக்டாக வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கண்ணாடி போல் நல்லா ஜெல்லி போல் இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெறுமனே சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஜெல்லிலாம் கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சர்விங் பவுல் எடுத்துக்கலாம். நான் எடுத்த உருண்டைகளில் கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கேன். இது மூழ்கிற அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் செய்ய முடியலன்னா நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம். இந்த உருண்டையை தேங்காய் பால் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களோட வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. மாத்திரையெல்லாம் போட்டு நம்ம வயிறு புண்ணாக போயிடுங்க. அதனால தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. வாரம் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா மாதம் 2 முறை சாப்பிடுங்க. உங்கள் வயிற்றுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, நம்ம சில நேரம் குளித்த பிறகு காதில் தண்ணி போயிடுங்க. இதனால காதை சுற்றி வீக்கமோ இல்லைன்னா ஒரு விதமான வலியோ ஏற்படும். சில பேருக்கு சளி பிடிச்சாலும் இந்த மாதிரி காதை சுற்றி வலி இருக்குங்க. குறிப்பாக நைட் டைமில் தான் இது போல் காது வலிலாம் வரும். இந்த மாதிரி காது வலி வந்ததுன்னா கொஞ்சம் விக்ஸை காட்டன் பஞ்சில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அந்த பஞ்சை உங்கள் காது உள்ளே வச்சு விட்டுருங்க. அந்த பஞ்சில் இருக்க விக்ஸோட ஹீட்டை காது உள்ளே இருக்க அந்த வலியை நல்லாவே சரி பண்ணும். இதனால நம்ம மெடிசன் எதுவும் எடுக்க தேவையில்லை, இந்த விக்ஸே போதுங்க. இம்மீடியட்டான ரிலீஃப் கிடைக்குங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா, செஞ்சு பார்த்துருக்கேன், அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு சில பேருக்கு முள்ளங்கி சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதோட ஸ்மெல் பிடிக்காததுனால முள்ளங்கி சாம்பார் சாப்பிடவே மாட்டாங்க. இனி நீங்கள் முள்ளங்கி சாம்பார் செய்யும்போது இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. முள்ளங்கியில் வரக்கூடிய அந்த ஸ்மெல் வரவே வராது. எப்பயும் போல் முள்ளங்கியை தோல் சீவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண முள்ளங்கியை தண்ணியில் போட்டு வைங்க. நீங்கள் சமைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இது போல் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த முள்ளங்கியை எடுத்தீங்கன்னா இந்த முள்ளங்கியிலேருந்து வரக்கூடிய அந்த ஒரு விதமான ஸ்மெல்லு அந்த தண்ணியிலே போயிடும். இதனால சாம்பாரில் எந்த வித ஸ்மெல்லும் வராது. அடுத்தது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பிள் கட் பண்ணி கொடுப்பீங்க.
அப்படி நம்ம ஆப்பிள் கட் பண்ணி கொடுக்கும்போது கட் பண்ண ஆப்பிளோட அந்த உள் சைடு கலர் மாறி போயிடும். கட் பண்ண உடனே சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது. இதுவே கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா ஒரு மாதிரி அந்த ஆப்பிளோட கலர் மாறி இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஆப்பிளை நீங்கள் கட் பண்ணி துண்டுகளாக போடாமல் ஆப்பிள் சுற்றி இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுருங்க. இது குழந்தைங்க எடுக்கும்போது அதோட கலர் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.